ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது அல்சா மால் பக்கத்தில் இருக்கிற பாலாஜி சாண்ட்விச் தான். இங்கே வந்துட்டு சென்னை சிட்டியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து சாண்ட்விச் லவர்ஸ் எல்லாருமே இங்கே வருவாங்க. நான் வந்து ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அவங்களோட பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஏழை பசங்களுக்காக இந்த சாண்ட்விச் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறாங்க. அதுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்ண கடை தான் இந்த பாலாஜி சாண்ட்விச் ஹவுஸ். இது வந்துட்டு veg vegetable sandwich, cheese sandwich. பாருங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி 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 பார்சல் பண்ணுறாங்க பாருங்கள். More than sixty eight or seventy five pieces in between two and three. ஏன்னா அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நிறைய கஸ்டமர்ஸ் அங்கே வந்துடுவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக காலையிலே போயிட்டு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். அதில் வந்துட்டு எப்படியெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் இந்த கடையோட ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டில் வந்துட்டு தான் இருக்குது இந்த கடை. இது வந்து நியர்பை மியூசியம். இந்த பக்கம் பார்த்தா அல்சா மால். பக்கத்தில் வந்துட்டு எல்லாமே இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு நாலஞ்சு கடை இருக்கும். நாலஞ்சு கடையில் the best shop இந்த கடை தான் சாண்ட்விச்சுக்கு. இதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் ஆஃப் சாண்ட்விச்சஸ் இருக்குது. கிரில்டு சாண்ட்விச் இருக்குது, மியாமி இருக்குது, என்னென்ன சிக்கன் இருக்குது, எது வேணாலும் இருக்குது. பட் இது வந்துட்டு பியூர்லி ஒருத்தருக்கு கொடுக்கணுன்றதுக்காக வெஜ்ஜு வெஜ் சாண்ட்விச் வாங்கியிருக்கிறோம். இதில் வந்துட்டு சீஸ் அப்ளை பண்ணிவிட்டு சுட சுட பேக் பண்ணி அந்த அலுமினியம் ஃபாயிலில் வந்து பேக் கட் பேக் பண்ணியிருக்காங்க. அப்படி பேக் பண்ணுறப்ப இது ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வரைக்கும் அந்த சூடு தன்மை இருக்கும். அப்படி சூடாட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த சாண்ட்விச் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்ன்றதுக்காக தான் முன்னாடியே வந்து ஏற்பாடு பண்ணி இந்த கடையில் ஆர்டர் கொடுத்து ரெடி பண்ணி வாங்கிட்டு போகிறோம். இது மட்டும் கிடையாது, இன்னொரு சஸ்பென்ஸ் கூட இருக்குது. அது வந்துட்டு வெறும் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான். ஸோ அதை காட்டுறேன். இது ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துருங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றது தோணுங்க. இந்த மாதிரி நாலு மடங்களுக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உதவி செய்யணுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாண்ட்விட்சு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ப்ளஸ் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சாண்ட்விட்சு வந்துட்டு யாருக்குன்னு டொனேட் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா எல்லாருமே சாப்பாடு அது இது கொடுப்பாங்க. ஃபார் அ சேஞ்சு நம்மளும் அவங்களும் நம்மள மாதிரி தான் சொல்லிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள். ப்ரெட்டு வச்சுருக்காங்க. ஸ்லைஸ் பண்ணி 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 வச்சு குக்கும்பர், ஆனியன், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஷீட் போடுறாங்க பாருங்கள். ஷீட் போட்ட பிறகு தான் சீஸோட ஷீட் போட்டு அதுக்கப்புறமாட்டு ஒரு ப்ரெட்டுக்கு வந்துட்டு சட்னி இது பண்ணி கவர் பண்ணிவிட்டு அவனில் வச்சு வச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், அவனில் வச்சு வச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். ஸோ அதை வச்சு எடுத்த உடனே அதை கட் பண்ணிவிட்டு அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் ரேப் பண்ணி ரேப் பண்ணி வச்சிடுறாங்க.
அப்படி இருந்தால் தான் வந்துட்டு உங்களுக்கு சூடு வந்து ஆறாமல் இருக்கும். சட்னி அப்ளை பண்ணுறாங்க. இங்கே எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் குவாலிட்டி ஓரியன்டாக இருக்கும். சைமல்டேனியஸ்லி இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இந்த சட்னி வந்துட்டு நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஆர்டினரி சாப்பிட்டாலே வந்து டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் இதில் வந்துட்டு இந்த சீஸு, இந்த வெஜிடபிள்ஸ், இந்த சட்னி எல்லாம் இது பண்ணிவிட்டு மைக்ரோவனில் இது பண்ணி கொடுக்குறப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரிப்ஸி தன்மை இருக்கும். அது மேலே வந்து சாஸ் அப்ளை பண்ணி சாப்பிடுவாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது. அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இது வந்துட்டு இல்லாதவங்களுக்கு உதவுறதாம். ரெண்டாவது அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு க்ளோ. இதை பியூட்டி என்னென்னா, இதை வாங்கி கொடுக்குறவர் நான் கொடுக்குறேன்னு சொல்லி யாருக்குமே நீங்கள் வந்து காட்டவே வேண்டாம். இது ரெண்டாவது இன்சிடெண்ட் எனக்கு. முதல்ல ஒரு இன்சிடெண்ட் வந்து சாலி கிராமத்தில் நான் பார்த்தேன். நான் வந்து பத்து வருஷமாக சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் என்னோடய புகைப்படம் வந்துட்டு ஆட் வர வேண்டாம் ஆன்னு சொல்லிட்டு, அது வந்து சாலி கிராமம் போனீங்கன்னா ஒன் அண்ட் ஒன் தேர்ட்டிக்கு வந்து மீல்ஸ் டேக்அவே வந்துட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். இது வந்துட்டு ஒருத்தருக்கு ஏதோ ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஏழைங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச்சு இந்த வெஜ்ஜு சாண்ட்விச் கொடுக்கறதுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் பாருங்கள், நல்ல கடையாக செலக்ட் பண்ணி ஐட்டம்ஸை வந்து பக்கத்துலேயே இருந்து செக் பண்ணி என்னெல்லாம் கொடுக்குறாங்க, கரெக்டாக நம்ம வாங்குறபடியே கொடுக்குறாங்களா, நம்ம சாப்பிட்றபடியே கொடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு பேக் ஆகிற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து அதுக்கப்புறமாட்டு அவங்க அசிஸ்டண்ட்டை ஏற்றிட்டு போனார். ஸ்பாட் மட்டும் சொன்னேன், இந்த இடத்துக்கு நீங்கள் போங்கன்னுட்டு. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, நான் கோயம்பேட்டில் வந்துட்டு டுவெல் ஓ கிளாக் லன்ச் வந்து கொடுக்குறது காட்டியிருந்தேன். ரெண்டாவது வந்துட்டு சாலி கிராமத்தில் காட்டியிருந்தேன். இது மூணாவது அவங்க வந்து ஸ்பாட் வந்து சொல்லலை. ஸோ அவங்களுக்கு வந்து தெரியும் போல இருக்குது. ரெண்டாவது என்னால் அவங்களோட போக முடியல. அவங்க சொன்னாங்க, இந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறப்ப நம்ம ஜாயின் டுகெதராக போகலாம். இந்த வாட்டி நாங்கள் ரொம்ப அர்ஜென்ட். காரணம் வந்து இந்த ப்ரெட் வந்துட்டு சில்னஸ் ஆகக்கூடாது, சுட சுட கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ அதனால தான் வந்துட்டு நாங்கள் இந்த அளவுக்கு ஹரி பண்ணுறோம். பேக் பண்ணி பேக் பண்ணி கூட இருந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு இந்த சாண்ட்விச் வந்து இந்த அளவுக்கு செய்கிறோம். காரணம் இந்த வீடியோ போடுறதுக்கு என்னென்னா, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செய்கிறோம், நமக்கு செஞ்சதையும் நம்ம சாதிச்சதுலேயும் நம்ம அடுத்தவங்களோட சின்ன ஒரு ஷேரிங் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வேறு எங்கேயுமே இருக்காது. இந்த மாதிரி ப்ராட் மைண்ட் வந்து எல்லாருக்கும் வந்தாக்கா நம்ம என்ன செய்கிறோம் அடுத்தவங்களுக்கு, அடுத்தவங்களால நம்ம முன்னேறுறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன செய்கிறோன்ற ஒரு தாட் ப்ராசஸ் நம்மக்கிட்ட இருந்தால் நம்மளோட பிஸ்னஸ் மேலும் மேலும் வளரும். ரெண்டாவது எல்லாருக்குமே வந்து கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கணும். You must have a ஜெனரோசிட்டி எல்லாருக்குமே வந்துட்டு நல்லது செய்யணும். நமக்கு மட்டும் லாபம் கிடைச்சா போதாது, நம்மளாலே நாலு பேருக்கு உதவி செய்யணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கணும். ரெண்டாவது, இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம், எப்போ என்ன ஏதுன்றது தெரியாது. நம்மளும் ஒரு லேண்ட்மார்க்கை க்ரியேட் பண்ணி வைக்கணும். நம்மளும் இது மாதிரி செய்கிறத பார்த்து நாலு பேர் இது மாதிரி செய்ய வரணும். அப்போ தான் நம்மளால் முடிஞ்ச மாதிரி அடுத்தவங்களும் நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறவங்களோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் இது ஒரு தேர்ட் பிளேஸு. நான் வந்து வீடியோ போட்டதில் இது மூணாவது வீடியோ. இந்த மாதிரி சேரிட்டபிள், அதுவும் ஏழைங்களுக்கு சந்தோஷப்படணுன்றதுக்காக. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இவங்க கொடுக்குறது எல்லாமே வந்து ஜென்யூன் ஹை குவாலிட்டியாக இருக்குது. எந்த அளவுக்கு ப்ராட் மைண்டடாக இருப்பாங்க, அவங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அவங்க என்ன செஞ்சு இந்த மாதிரி வந்திருக்காங்கன்றதுக்கு ஒரு ஒருத்தரும் முயற்சி வந்துட்டு ஏழ்மை நிலைமையில் வந்த பிறகு அந்த ஏழ்மையால் இருக்கிறவங்களுக்கு நம்மளும் கொடுத்து.